ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாத கிரக அமைப்பானது ஜென்மஸ்தானத்தில் குரு, வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், நான்காம் இடத்தில் சூரியன் புதன், ஐந்தாம் இடத்தில் கேது சுக்கிரன், 10ஆம் இடத்தில் சனி, 11ஆம் இடத்தில் ராகு அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்பானது மக்கள் வசீகரமிக்க கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகளெல்லாம் மாறி இந்த மாதத்தில் நல்ல பலன்களை பெறப்போகும். என்னுடைய ரிஷபராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். கடந்த சில காலமாகவே மகிழ்ச்சியோடு இருந்த உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பணப்பற்றாக்குறை இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகள் தலைதூக்கும். வணிகம், வர்த்தகம், real estate, online business, commission agency, மகளிர் விரும்பும் ஆடம்பர தொழில், உணவு சம்பந்தமான தொழில் என பன்முகத்துறையில் முத்திரை பதிக்கப் போகும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். பணவரவுகள் வந்து கொண்டே இருக்கும். பற்றாக்குறை இருக்காது. கொஞ்சம் கடன் பிரச்சனைகளை இந்த மாதத்தில் அடைப்பீர்கள். வீண் வம்பு வழக்குகள் வந்து சேரும். வாயை குறைத்து செயல்படுவது மிக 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 நல்லது. ஏற்கனவே இருந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள் தலைதூக்கும். பணிபுரியும் இடத்தில் சில குளறுபடிகள் ஏற்பட்டு பணிச்சுமை அதிகரிக்கும். அரசு சம்பந்தமான காரியங்களில் தடை ஏற்படும். தாய் தகப்பனார் வழியில் சொத்துக்கள் வந்து சேரும். உடன்பிறப்புகளால் பங்குகள் சமமாக பிரித்து கொடுக்கப்படும். குடும்பத்தில் சந்தோஷம் நிகழும். திருமணம், புத்திர பாக்கியம், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா என ஆனந்தம் கொண்டாட்டம் செய்வீர்கள். திடீர் தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது. எந்தவித நண்பர்களுக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்கு கொடுத்தால் அதை செய்ய முடியாமல் தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக கடன் வாங்க நேரிடும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வருவது மிக நல்லது. அரசியல், ஆன்மீக, கலைத்துறையினர் ஏற்கனவே இருந்த பொறுப்புகளில் சில மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. என்ன பாடுபட்டாலும் மன ரீதியான குழப்பங்கள் அதிகரிக்கும். உடல் சோர்வு ஏற்பட்டு மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கும். என்றைக்கும் துணை இருக்கும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் நன்மை பயக்கும்.
முதியோர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபதிகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் பக்கபலமாக இருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.